கொண்டாம்மா, எடுமா. கடமா ரெண்டாயிரம் ரூபாய் எடுப்பா.
அங்க பாரு, அங்க பாரு, யாராவது பாரு.
காசை வாங்கு.
நான் பாக்குறேன்.
நாலாயிரம் வாங்குப்பா.
எவ்வளோ?
இந்த பொடியா அந்த பொடியை நாலாயிரம் ரூபாய்.
கார பொடி எவ்வளவு சொல்றேன்? கார பொடி எவ்வளவு சொல்றேன்?
ஏம்மா ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய் கார்ல. இங்க இந்தப்பா, இந்த கூட அந்த கூட
வாழை ஆயிரத்தி ஐநூறு.
கார பொடி ஏழுநூறு ரூபாய் இல்லையா?
ஏம்மா, ஒரு கூட ஆயிரத்தி ஆறாயிரம் கூட
நிறைய கொடுத்துருப்பாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கா. பெரிய பெரிய வாழை ஆயிரத்தி ஐநூறு ரூபா கூட எடுத்துட்டு போ.
ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு
ஒரு வாழை விற்க முந்நூறு ரூபாய்.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் தான் கொடுமா. அந்த வாழை கையில விற்கணும் நான்.
நூறு ரூபாய் கொடு.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்
ஏழை காசா கூட நூறு ரூபாய் எடு.
தரேன் தரேன்.
வை.
எடு பையன், அப்புறம் உள்ள வச்சுட்டு தரேன் தரேன்னு இதுதான் உங்ககிட்ட சிங்கனாதான்.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் அண்ணி, ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் தரேன்.
ஐநூறு ரூபாய் யார்
ஐநூறு ரூபாய் யார்
கேட்டுமா அம்மா,
தந்தாலும் மீன் கிடையாது.
பாரு,
எப்படி வித்தாலும் விற்காதுமா. ஒரு வாழை நூறு ரூபாய் போட்டா கூட விற்காதுமா.
மீனை காட்டிக்கிட்டு கிடக்குற அவங்க. அதை வாங்க, அதை வாங்க.
ஒரு கூட ஆயிரம் ரூபாய் கேட்குறாங்க.
இந்தாமே அண்ணி,
ஒரு கூட ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அது யார் கொண்டாப்பா?
இந்த ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் குண்டால போட்டு அண்ணி, ஆயிரத்தி முந்நூறு.
என்ன வாழையா அதுவா? இன்னைக்கு ரெண்டாயிரம் வாழை ஆயிரத்தி ரூபாய் கேக்குறாங்க, தரல.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடு. அம்மா, இவன் ரெண்டாயிரம் கேட்டாங்க. எவ்வளோ போடுறாங்க
ஏமா கிழக்கு பக்கம் கொட்டாதம்மா, பேர் ஏற்கனவே ஒன்றும் இல்லை
இருக்குது. ஆமா
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் இல்லையா?
வருது. வருவாங்க. நீ மீன் அடுக்கு, மீன் அடுக்கு, மீன் அடுக்கு, மீன் எடுத்து அடுக்கு.
ஒரு வாழை நூறு ரூபாய் கீழே சின்ன
அம்மா,
நூறு ரூபாயா? நூத்தி ஐம்பது ரூபா
ஆயிரத்தி நானூறு
மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா சுற்றுலா எத்தனாயிரம் ரூபாய் அலையிறது.
போட்டாலும் மீன் கிடையாது. ஆயிரத்தி நானூறு ரூபா கேக்குறாங்க வாழை. ஐநூறு ரூபா யார் தர்றது?
இந்தா.
வாழை ஒண்ணு இரநூறுவா. சரி, ஆயிரத்தி ஐநூறு ரெண்டு மூணு வாழை தான்
ஏன் ரெண்டாயிரம் ரூபாய் கொடு. மூணு வாழை கார் எடுத்து
மூணு வாழையா? ஆயிரத்தி ஐநூறு
வராதும்மா. முன்ன கேட்குறாங்க இதெல்லாம்.
மூணு வாழை தான் இருக்கா? இங்க பாரு, மூணே மூணு வாழை. ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் காட்டு தம்பி.
ஐநூறுரூவா கூட வராதும்மா, எப்போ வராது, போமா.
தம்பி
வராது. அதனால ஆயிரம் ரூபாய் இவ்வளோட கிளம்புனா
எவ்வளவு கேட்ட யாரா?
ஆயிரத்தி நானூறு அது கூட வராத.
ஐநூறு ரூபாய் கொடு.
ஏம்மா, ஒரு ஐம்பது ரூபா,
கடமா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் இதோ
அது யாரு வேணா காசு வரல,
ஒரு ஐம்பது ரூபாய்
வாங்க.
உங்கள்கிட்ட காசு வரல.
சொல்லு. இந்தா கையில மீன் ஆனப்ப மீன் கிடைக்கும் தானே கேக்குறேன்.
இருக்கிறான் பாரு, அந்த ஒரு நூறு ரூபாய் வச்சிருக்கிறான் பாரு அவன்.
ஏன்னு கையில மீன் கிடைக்கும்.
காரை போடி ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா. அண்ணாடா, அந்த காரம் என்ன ஆகுதுப்பா? அப்புறம் ஆகுதுப்பா.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாழை.
அப்புறம் என்ன ஆயிரத்தி ஐநூறு வாழைன்னா அது எழுநூறு தானே ஆகுது. அது ஆயிரம் ரூபாய் கம்மி வராது. இவன் வாழை காசு வாங்கிட்டு கொடு.
நீ கேட்டு வா.
இந்தா வாழை புடி, வாழை புடி.
இந்தாம்மா, இந்தாம்மா, ஐம்பது ரூபாய்.
ஐம்பது ரூபா எடு,
இந்தா இந்தா இந்தா
இந்தாப்பா, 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 இந்தாப்பா. காரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
காசு எடுமா.
யாரும் நூறுரூவா கொடுக்க மாட்டாங்க.
அதுக்கிட்ட வாங்க.
இதுதான் கொடுக்குறாங்க ஒரு ரூபாய்.
இந்தா எனக்கு ஐம்பது ரூபா கொடுத்து விடு அவங்களுக்கு.
எட்நூறு ரூபாய் கொடு.
காக்கா காசு இல்லையாக்கா?
காரை காரை கொடுத்தாச்சு, காரை கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. ஏன் ஐம்பது ரூபா கொடு. கஞ்சாத்தான் நான் ஒரு வேற கேட்க மாட்டேன்.
இந்த காரை தூக்கு, இந்த காரை தூக்கு. என்ன காரை தூக்கி அது உள்ள வை.
இதுதான் வெறும் வெறுவா.
சம்பாரிச்சுக்கோ ஆகட்டும்.
நீ வெறுவ கஞ்சி காட்ட
அது உனக்கு ஐம்பது ரூபா
வேலைக்கு சம்பாரிச்சுக்கோ.
கஞ்சி வா.
எல்லாம் பெரிய வாழையா,
வாழை ஆயிரம் கேட்க.
எல்லாம் பெரிய வாழை.
தான் சொல்றாரு, கொடுத்தாதான்.
இதுதான் பெரிய வாழை ஆயிரத்தி ஐநூறுரூவா.
அவரு
ஆமா, விலையில விற்கணும் ஒரு வாழை ஐநூறு ரூபாய்,
என்ன வேலை
ஆயிரம் ரூபாய் மீன் ஆயிரம் ரூபாய்.
எவ்வளோ சொல்லுவா?
காந்தி தாத்தா
எல்லாம் அடிச்சு போடலாம். ஐநூறுரூவா தெரியா? ஏன்னா அதெல்லாம் எல்லாம் பொடி வேலை.
எப்படி ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க?
நீ நான் கொடுக்க மாட்டேன்
ஏமா அது வராதுமா, ஆயிரம் ரூபாய்க்கு
நீ பாட்டு கம்முனு
உங்ககிட்ட.
மேல வரும்.
இரு.
மாத்தி கொட்டு என்ன கூட எடுத்து அப்படி மாத்தி கொட்டு.
ஒன்று வாங்குறேன்.
உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன் திருப்பி.
போமா, நீ போமா, போமா, சும்மா.